தோழர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். வாக்கு திருட்டை தடுத்து நிறுத்து, தொழிலாளர் அடிமை சட்டங்களை திரும்ப பெறு என்கிற இந்த பொது மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் நான் எனது வாழ்த்துக்களை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இந்த மேடையில் நம்முடைய தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நான் சிரித்தபடி தோழர்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருந்தேன். பாட்டாளி வர்க்க சர்வதேசம் என்கிற மகத்தான லெனினிய சர்வதேச ஆலமரத்தின் ஒரு வண்ண பறவைகள் பறவைகள் இங்கே அமர்ந்திருப்பதாக நான் சொன்னேன். ஒரு பறவை கருநீலம் சட்டை அணிந்திருக்கிறது, இன்னொரு பறவை வான் கலர் நீலம் சட்டை அணிந்திருக்கிறது, இன்னொரு பறவை வெள்ளை நிறத்தில் ஒரு சிகப்பு துண்டு அணிந்திருக்கிறது. நான் துண்டேதும் அணியாமல் வெள்ளை சட்டையோடு நிற்கிறேன். இந்த மார்க்சிய ஆலமரத்தின், லெனினிய ஆலமரத்தின், தமிழகத்தின், இந்தியாவின் பறவைகளுடைய வண்ணங்கள் வேறுபட்டாலும் சமதர்மம், சோசலிசம் என்கிற ஒரே எண்ணத்தில் நாம் இந்த மேடையிலே இருக்கிறோம் என்பதை நான் இந்த தோழரிடத்தில் அழுத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். இது இடதுசாரிகளின் மேடை தான். நடத்துவதும் இடதுசாரிகள் தான், கலந்து கொண்டு உரை நிகழ்த்த இருக்கிறவர்களும் இடதுசாரிகள் தான். தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே இடது பக்கம் திருப்ப வேண்டும் என்கிற மகத்தான சிந்தனை மேலெழுகிற காலத்தில் நாம் வாழ்கிறோம். தோழர்களே, நண்பர்களே, இது உலகளாவிய சர்வதேசிய மரம் என்றாலும் கூட இதற்கு விழுதுகள் தேவைப்படுகிறது. இந்திய மண் மண்ணில், இந்திய மண்ணுக்குள் புரண்டெழுந்த விழுதுகள் தேவைப்படுகிறது. அந்த விழுதுதான் டாக்டர் அம்பேத்கர், அந்த விழுதுதான் தந்தை பெரியார். எனவே இந்த சர்வதேசிய ஆலமரத்திற்கு இன்னும் வலு சேர்க்கிற மகத்தான விழுதுகள் அந்த விழுதுகள். எனவே இன்றைக்கு நாம் ஒரு பெரும் போரை துவக்கியிருக்கிறோம். நண்பர்களே, இது முத்துநகர். தமிழ் இலக்கிய வரலாற்றை, தமிழக வரலாற்றை அதனுடைய பக்கங்களை புரட்டினால் தூத்துக்குடிக்கு ஒரு மகத்தான இடம் இருக்கு. மூச்சடக்கி முத்தெடுத்த தொழிலாளர்கள் நிறைந்த மண் இந்த மண்.
இன்றைக்கு பல நாடுகளில் முத்தெடுக்கிறார்கள். அது நவீன நவீனங்களை கொண்டு, நவீன கருவிகளை கொண்டு முத்தெடுக்கிறார்கள். ஆனால் அத்தகைய தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்தில் உயிரை பணைய வைத்து உழைக்கிற மக்கள் மூச்சடக்கி முத்தெடுத்து அந்த முத்து உலகத்தின் தலை சிறந்த முத்தென்பதை உலகுக்கு அறிவித்த மண் இந்த தூத்துக்குடி மண். இந்த முத்துக்காகவே யவனர்கள் இயங்கினார்கள். எகிப்து, பாரசீகம், ரோமாபுரி, பல நாடுகளில் தூத்துக்குடி முத்துக்காக இயங்கிய காலங்கள் இருக்கிறது. எனவே உலகத்தின் மகத்தான புகழ் வாய்ந்த ஒரு தொழிலாளர் நகரத்தில் தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. நண்பர்களே, தோழர்களே, நமக்கு ஏராளமான கடமைகள் இருக்கிறது. இன்றைக்கு வாக்கு திருட்டை தடுத்திருந்து என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? வாக்கு, டாக்டர் அம்பேத்கர் சொல்வார், நம் கரங்களில் கிடைத்திருக்கிற இந்த வாக்கு, அதை ஆழமாக பார்க்கிற போது அதில் ரத்த திட்டுகள் இருக்கிறது. ஜெர்மனியில் நெசவு தொழிலாளர்களின் போராட்டம் அதில் இருக்கிறது. அமெரிக்க புரட்சியின் போராட்டங்கள் இருக்கிறது. பிரெஞ்சு புரட்சியின் போராட்டங்கள் இருக்கிறது. உழைக்கிற மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்காக, அரசியல் அதிகாரத்திற்காக நீண்ட நெடுங்காலம் நடத்திய போராட்டத்தினுடைய தொகுப்பு தான் நம் கரங்களில் இருக்கிற வாக்குச்சீட்டு என்று அவர் சொல்வார். அது வெறும் வாக்கல்ல, தன் கதிபோக்கை தானே தீர்மானித்துக் கொள்கிற ஜனநாயகத்தின் குறியீடு. என்னை யாரும் ஆட்சி செய்ய முடியாது, நானே என்னை ஆளுவேன். அதன் குறியீடு அந்த வாக்குச்சீட்டு. எனவே அதற்கு விலை இல்லை இந்த உலகத்தில், அதற்கு விலை வைக்க முடியாது. அந்த வாக்குச்சீட்டினுடைய பொருள் புரிந்துவிட்டால் அதற்குள் மகத்தான சர்வதேச உழைப்பாளி மக்களின் உதிரம் இருக்கிறது, உயிர் இருக்கிறது என்பதை தெரிந்துவிட்டால் யாரும் அந்த வாக்கை விற்க முடியாது, யாரும் அந்த வாக்கை விலை பேசி வாங்க முடியாது என்று அம்பேத்கர் கோடிடுவார். அவ்வளவு அடர்த்தி இருக்கிறது அந்த வாக்குச்சீட்டுக்கு. நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உயிர் அந்த வாக்குச்சீட்டு. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இவ்வளவு கோடி மக்கள் வாக்களிப்பதில்லை. உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இவ்வளவு அரசியல் கட்சிகள் செயல்படுவதில்லை. தேர்தல் முடிவு வந்தால் அந்த முடிவுகளை மிக நாகரிகமாக ஏற்கிற நாடு உலகத்தில் இல்லை. எனவேதான் இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நமது முன்னோர்கள் உயர்ந்தார்கள். டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொன்னார்கள். இந்தியாவுடைய ஜனநாயகம் நாட்டியம் புரிகிறது. எவ்வளவு மதம், எவ்வளவு ஜாதி, எவ்வளவு இனம், எவ்வளவு கலாச்சார வேறுபாடுகள், எவ்வளவு கோடி மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் அமைதியாக நடந்து முடிகிறது. இந்தியாவுடைய ஜனநாயகம் நாட்டியம் புரிகிற ஜனநாயகம் என்றார். இவ்வளவு கோடி மக்கள் நேரெதிர் தாக்குதல், கருத்துக்கள், சண்டை சச்சரவுகள், ஆனாலும் தேர்தல் நடந்து முடிகிறது. ஃபெஸ்டிவல் ஆஃப் டெமோக்ரஸி என்றார்.
ஜனநாயகத்தின் திருவிழா என்றார்கள் தேர்தலை. உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இவ்வளவு கட்சி இல்லை, இது போன்ற ஜனநாயக முறை இல்லை, வாக்களிக்கிற முறைகள் இல்லை. இவ்வளவு சிறப்புக்குரிய ஜனநாயகத்தினுடைய மேலே இன்றைக்கு ஒன்றிய அரசு பிடுங்குகிறது, அதன் மூச்சு குழாயை நிறுத்துகிறது. பல கட்சி இயங்கு முறை அவர்களுக்கு விருப்பம் இல்லை, பன்முகம் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, பன்முகத்தை தாங்கி நிற்கிற மதச்சார்பின்மை அவர்களுக்கு விருப்பம் இல்லை. உலகமே வியக்கிற மகத்தான அரசியல் சாசனத்தை நாம் கொண்டிருக்கிறோம். இதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு குரல் எழுகிறது. அது ஆபத்து. இப்பொழுது நாம் அதை பாதுகாக்க வேண்டும். இதற்குள் இருக்கிற குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு திசை காட்டியிருக்கிறார். சோசியலிசம் என்கிற திசை, கம்யூனிசம் என்கிற திசை, பொது உடைமை என்கிற திசை. அந்த மகத்தான மனிதர் நம்மோடு முரண்பட்டார், கருத்தியல் போர் புரிந்தார். நிறைவில் இந்தியாவிற்கான திசை வழி கம்யூனிஸ்டுகள் பின்பற்றி நிற்கிற சோசியலிசமே என்பதை அரசியல் சாசனத்தில் பதிந்துவிட்டு திசை காட்டிவிட்டு சென்றிருக்கிறார் அந்த மேதை. நிறைவில் அதுதான் வேண்டும். எனவே நண்பர்களே, வாக்குரிமை பறிப்பு என்பது என்ன? வாக்குரிமை பறிப்பை ஆழமாக பார்த்தால் அதில் குடியுரிமை தெரியும், குடியுரிமை பறிப்பு தெரியும். அதை ஆழமாக பார்த்தால் அகதி முகாம் தெரியும். கண்டறிவது, நீக்குவது, அவர்களை அகதி முகாமுக்கு சேர்ப்பது. யார் அந்நியர்கள்? உலகத்தை புரட்டி போட்டால் எல்லோரும் அந்நியர்கள் தான். அமெரிக்காவில் அதுபோல ஒரு கணக்கெடுத்தால் அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேரும் அந்நியர்கள். அது குடியேற்ற நாடு. ஏன் ஒரு நாட்டில் இயற்கை சீற்றத்தின் போது யுத்தங்களால் புலம்பெயர்கிற மக்களுக்கு குடியுரிமை தரக்கூடாதா? கொடுத்தால் தொடர் லெனின். யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நாடு விட்டு நாடு புலம்பெயர்ந்த அந்த மக்களுக்காக எல்லை கதவுகளை திறந்துவிட சொன்னார் லெனின். உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய அதிசயம் அது. யுத்தம் நடை நடைபெறுகிற போது நாட்டின் எல்லை கதவுகளை திறந்துவிட செய்தவர் தொடர் லெனின். பெயர் கேட்காதே, எந்த நாடு என்று கேட்காதே, இந்த உலகம் முழுவதும் மானுடருக்கு சொந்தம். எல்லை கதவுகள் கூடாது என்று ஸ்மாலியிலிருந்து கையெழுத்து போட்டார் தோழர் லெனின். லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவுடைய எல்லையோரத்தில் இருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு குடியுரிமை தந்தால் இந்தியா என்னவாகிவிடும்? அவர்கள் மனிதர்கள் அல்லவா? இது புவிக்கோள் அல்லவா? என்ன சிந்தனை இது? உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. எல்லை ஓரத்தில் இருக்கிற ஒரு ஏழைகளை பாருங்கள். ஒரு தாய், ஒரு குழந்தை, ஒரு முதியவர் என் நாட்டிற்குள் வந்தால் என்னுடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் சிதைந்துவிடும், நாடாளுமன்ற ஜனநாயகம் உடைந்துவிடும், நாடே அழிந்துவிடும் என்று அஞ்சலாமா? எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நாடு இந்தியா. ஒரு நூறு ஏழைகளை இந்தியாவின் கதவுகளை திறந்துவிட்டு அணைத்துக் கொள்வதிலே என்ன தயக்கம்?
இத்தகைய சர்வதேச சிந்தனைகள் ஏதுமில்லாதவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசிலே ஆட்சியில் இருக்கிறார். எனவே அவர்களுக்கு எதிராக தான் ஒரு கருத்தியல் போரை இன்றைக்கு நாம் துவக்கி இருக்கிறோம். அதே போன்று தொழிலாளர் சட்டங்கள், இந்த நான்கு இருபத்தி ஒன்பது சட்டங்களுக்கும் சட்ட வடிவம் கொடுத்தவர் டாக்டர் அம்பேத்கர். அவரை கடந்து சென்று விட முடியாது, மறந்து விட முடியாது. ஆனால் அம்பேத்கர் போன்ற மகத்தான மேதைகளுக்கு சிந்தனை கதவுகளை திறந்து விட்டது யார்? அக்டோபர் புரட்சிக்கே சிந்தனை கதவுகளை திறந்தது யார்? மகத்தான நமது பாட்டாளி வர்க்க தலைவன் லெனினுக்கு அத்தகைய சிந்தனை கதவுகளை திறந்து விட்டது யார்? உலகத்தின் தலை சிறந்த சட்டங்கள் பிறப்பதற்கு அதற்குரிய சிந்தனை கதவுகளை திறந்தது யார்? எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற நெசவு தொழிலாளர்களின் போராட்டம், பிரெஞ்சு புரட்சி, அமெரிக்க புரட்சி, எண்ணிலடங்காத உழைப்பாளி மக்களின் உரிமை போர். இந்த போர் தான் மகத்தான மனிதர்களின் சிந்தனை கதவுகளை திறந்து விட்டது. அது சட்ட வடிவம் பெற்றது. இத்தகைய சட்டங்கள் எல்லாம் சலுகை இல்லை, not a privilege, rights. யாருக்கும் அந்த சலுகை அல்ல, போடுகிறேன் எடுத்துக்கொள் என்றல்ல. ஒவ்வொரு சட்டத்திலும் உழைப்பாளி மக்களின் உதிரம் இருக்கிறது. ஆனால் இதன் பொருள் ஏதும் புரியாதவர்கள் இன்றைக்கு நாட்டையே திசை திருப்புவதற்கு வந்தே மாதரம் என்கிறார்கள், திருப்பரங்குன்றம் என்கிறார்கள். நான் முடிக்க விரும்புகிறேன் தோழர்களே, நீதிமன்றங்கள் இந்தியாவுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் அமர்ந்து விட முடியாது. உச்ச நீதிமன்றமே என்றாலும் நாடாளுமன்றத்தின் தலையில் அமர முடியாது. நாடாளுமன்றமே என்றாலும் உச்ச நீதிமன்றத்தின் தலையில் அமர முடியாது. நமது சட்டத்தை வகுத்தவர்கள் மிகுந்த போற்றுதலுக்குரியவர்கள் நமது முன்னோர்கள். எவ்வளவு சிறந்த சட்டம்! திருப்பரங்குன்றத்தில் தீர்ப்பளித்த நீதிபதிக்கு பெயர் என்ன? அவர் என்ன இலக்கியங்களில் வருகிற தேவதூதரா? அவர் சர்வன்ட் டு the people. உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் அவருக்கு பெயர் என்ன? ஆடாத ஆட்டம் போடுகிறாரே ஆளுநர். அடிக்கடி தமிழக சட்டமன்றத்தின் தலையிலேற பார்க்கிறாரே ஆளுநர், அவருக்கு என்ன பெயர்? முப்படை தளபதிக்கு என்ன பெயர்? Servant to the people. நீங்கள் அனைவரும் வேலையா? உச்ச நீதிமன்ற நீதிபதியே வேலையா? யாருக்கு என்றால் இந்தியாவின் மக்களுக்கு. எனவேதான் be the people of India. இந்தியாவுக்குள் தான் நீதி அடங்கும், நீதிமன்றம் அடங்கும். இந்தியாவுக்குள் தான் திருப்பரங்குன்றம் அடங்கும். முருகன் அடங்குவார், கடவுள் அடங்குவார். இந்த நாட்டிற்குள் தான் எல்லாம். நாட்டுக்காக தான், மக்களுக்காக தான் யாவும். மக்களின் தலையில் ஏறி அமர்ந்து நான் சொல்வதுதான் தீர்ப்பு என்ற தீர்ப்பை வழங்கினால் அது எங்களால் ஏற்க முடியாது.
ஜாதி சம்பந்தமாக, மதம் சம்பந்தமாக, மொழி சம்பந்தமாக, இன சம்பந்தமான தீர்ப்புகளில் நல்லிணக்கத்தை நீதிபதிகள் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் தீர்ப்பு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் உங்கள் தீர்ப்பை சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் மிகுந்த நாகரிகத்தோடு, நல்லிணக்கம் கருதி. அந்த தீர்ப்பில் முழு உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த சிறுபான்மை மக்கள் மீது இழைக்கப்பட்ட அந்த அநீதியை, நீதிமன்றமே அழைத்த அநீதியை நல்லிணக்கத்தின் பால் இந்திய சகோதரர்கள், பௌத்தர்களின் சகோதரர்கள், சீக்கியர்களின் சகோதரர்கள், நீதிமன்ற தீர்ப்பு என்னை பாதித்தாலும் இந்த மக்களுடன் நல்லியல்போடு இரக்கத்தோடு வாழ விரும்புகிறேன். நீதிமன்ற தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் இவர்களோடு ஒன்றி வாழ்வதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது. ஏற்றுக்கொண்டது சிறுபான்மை மக்கள். எனவே சட்டம் மட்டுமல்ல, மகத்தான சட்டம் மட்டுமல்ல சிறுபான்மை மக்களை பாதுகாப்பது. சட்டத்துக்கு ஒரு பெரும்பங்கு உண்டு, ஆனால் அதை விட பெரும்பான்மை இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்கள். நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆலய வழிபாட்டில் நம்பிக்கை இல்லை, நாம் மதம் சாராதவர்கள். ஆனால் பெரும்பான்மையான இந்துக்களிடம் நெகிழ்வு இருக்கிறது, அனுசரிக்கிற அனுசரிப்பு தன்மை இருக்கிறது. மதத்தால் அவர்களை பிரிக்க நினைத்தாலும் அவனின் சகோதரன் என்கிற அந்த கலாச்சார வடிவம் இருக்கிறது. அதனை திருப்பரங்குன்றம் தமிழ் மண் அத்தகைய மண், தமிழ் உறவாடும் தமிழ் பிற கருத்துக்களை ஏற்காவிட்டால், அறிவியலும் பண்பாடும் இல்லாவிட்டால் ஏற்காவிட்டாலும் மதிக்கும் தமிழ் அத்தகைய மண், இந்தியா அத்தகைய மண். எனவே இந்த நல்லிணக்க மண்ணில் ஒரு ஆர் எஸ் எஸ் அல்ல, ஒரு பிஜேபி அல்ல, பல நூறு ஆர் எஸ் எஸ், பல பல நூறு பிஜேபி சேர்ந்து வந்தாலும் தமிழ் மண்ணின் ஒற்றுமையை, இந்தியாவின் ஒற்றுமையை சிதைத்து விட முடியாது. நிறைவில் நீங்கள் தோற்பீர்கள். மக்களிடங்களின் ஒற்றுமைதான் வெல்லும். எனவே நண்பர்களே, அவர்கள் நோக்கம் மதச்சார்பின்மையை சாய்ப்பது. டாக்டர் அம்பேத்கர் கேட்டாரு, காந்தியை நேரில் பார்த்தேன். எல்லாவற்றுக்கும் தேசிய மயில், தேசிய பறவை, எல்லாவற்றுக்கும் தேசியத்தை சொல்கிறது. தேசிய மதம் என்று ஒன்றை நிறுவ முடியுமா? ஓராயிரம் மதங்கள் இந்தியாவில் இருக்கிறார். உலகத்தின் கருத்து சுதந்திரம், மனசாட்சி சுதந்திரம் உயரத்தில் இருக்கிற நாடு நம்முடைய நாடு. நான் நினைத்தால் ஒரு கடவுளை படைக்க முடியும், ஒரு ஆலயத்தை படைக்க முடியும். அமெரிக்காவில் அது முடியாது. செனட் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். லண்டனில் அது முடியாது. புதிய மதங்களை உருவாக்க முடியாது. ஆனால் இந்தியாவில் அது முடியும். எவ்வளவு ஒரு அற்புதமான சட்டம். ஓராயிரம் மதங்கள், பல நூறு ஆலயங்கள், பல நூறு கடவுள் படைக்கலாம், வழிபடலாம், சட்டம் அனுமதிக்கிறது. ஆனால் இந்தியாவின் மதம் எது?
சொல்ல முடியுமா? ஒன்றிய அமைச்சர், பிரதமர், இந்தியாவில் மதம் என்று சொல்லுங்கள். இந்தியாவில் ஓராயிரம் மதம் இருக்கும், ஆனால் இந்தியாவுக்கு என்று மதம் இல்லை. இதுதான் மதச்சார்புடைய உச்சம். அரசியல் சாசனம் அப்படி முறை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. எனவே அதை நீங்கள் கடந்து போக பார்க்கிறீர்கள். அது இந்தியாவில் நடக்காது. இடதுசாரிகள் இருக்கிறவரை, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறவரை, ஜனநாயக முற்போக்கு சக்திகள் இருக்கிறவரை அது நடக்காது. எனவேதான் தமிழக முதல்வர் ஒரு நல்லதோர் போரை துவக்கியிருக்கிறார். அந்த போர் மாநில உரிமைகளுக்கான போர். அந்த போர் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பதற்கான போர். தமிழ் மொழி பேசுகிற அவர் பீகாருக்கு செல்கிறார். ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் தான் பீகார் என்கிறார். இந்திய தேசியம் இப்படிதான் கட்டமைத்தது. குமரி முதல் இமயம் வரை இந்திய விடுதலை போரில் இந்திய தேசியம் கட்டமைந்தது. இப்படிதான் கட்டமைந்த இந்தியாவை நாட்டின் பிரதமர் சிதைக்கிறார். தமிழர்கள் பீகாரிகளை தாக்குகிறார்கள் என்கிறார். இது தேசியத்தை சிதைப்பதல்லவா? உள்துறை அமைச்சர் தமிழர்களை திருடுகள் என்கிறார். புகழ் வாய்ந்த ஆலயங்களின் பொருளை தமிழர்கள் திருடி செல்கிறார்கள் என்கிறார். இது தேசியத்தை சிதைப்பதல்லவா? ஒரு மாநிலத்தின் முதல்வர், மாநிலத்தின் கட்சிகள் தமிழ்நாட்டில் தேசியத்தை கட்டுகிறது, தேசியத்தை வளர்க்கிறது, விடுதலை போர் நற்பண்பு வழியை பின்பற்றி. ஆனால் நாட்டின் உள்துறை அமைச்சரும் பிரதமரும் தேசியத்தை சிதைக்கிறார், ஒற்றுமையை சிதைக்கிறார், மலிவாக கடவுள் பின்னால் ஒளிகிறார், மதங்களில் பின்னால் ஒளிகிறார். மிக கடினம் அவர்களை எதிர்கொள்வது உண்மைதான். இந்தியாவை போர்த்திருக்கிற சமூக போர்வையில் மிக கடினமானது எது? பொருளாதாரம் அல்ல. நாளை நம்மிடம் ஆட்சி கட்டில் ஆட்சி அதிகாரம் கிடைத்தால், இங்கே இருக்கிற நமது கட்சிகளுக்கு அதிகாரம் கிடைத்தால், ஒரே ஒரு சொட்டு மையில் இந்தியாவுடைய செல்வ வளங்களை நாட்டுடைமையாக்க முடியும் நம்மால். அந்த காலம் வரும், அது எளிது. ஆனால் ஜாதி ரொம்ப தடித்த போர்வை, அது இந்திய சமூகத்தின் தடித்த தோல். அது அதை உரித்தால் மதம் வரும், அதை உரித்தால் கடவுள் வருவார், அதை உரித்தால் நம்பிக்கை வரும். இதை எப்படி எதிர்கொள்வது? அதற்குள் தான் பெண்ணடிமை இருக்கிறது, அதற்குள் தான் அறி அடிமை அறிவை அடிமைப்படுத்துகிற ஏராளமான காரணிகள் இருக்கிறது. எனவே ஒரு பெரும் சவால். அவர்கள் துவக்கி இருக்கிற அந்த போரை நாம் எதிர்கொள்வோம். அந்த கருத்தியல் போருக்கு நாம் தயாராகும். நிறைவில் அறிவியல் வெல்லும், மானுடம் வெல்லும், சோசியலிசம் வெல்லும், இந்தியாவினுடைய ஒற்றுமை வெல்லும் என்று சொல்லி இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.